வணக்கம் அன்பர்களே, SRLM star சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருக்குறள் தினம் ஒரு திருக்குறள், அதிகாரம் 12, நடுவு நிலைமை. குறள் எண் 112. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் பால் அறத்துப்பால், இயல் இல்லறவியல், அதிகாரம் 12, நடுவு நிலைமை. குறள் எண் 112. செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கே மாப்புடைத்து. செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கே மாப்புடைத்து. தெளிவுரை: நடுவு நிலைமை உடையவனின் செல்வ வளம் அழிவில்லாமல் அவனுடைய வழியில் உள்ளார்க்கும் உறுதியான நன்மையை தருவதாகும். நடுவு நிலைமை உடையவனின் செல்வம் வளம் அழிவில்லாமல் அவனுடைய வழியில் உள்ளார்க்கும் உறுதியான நன்மை தருவதாகும். மீண்டும் சந்திப்போம் நாளை 113வது திருக்குறளில். SRLM star சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.